அதுல இருந்து விளங்கிக்க உன் பொண்டாட்டி கர்ப்பிணி ஆயிட்டாண்டு அப்படின்னு நல்லா சொல்றான். இப்ப இந்த சம்பவத்தை, இதெல்லாம் Quran ல வரக்கூடிய சம்பவங்கள் தான், இட்டு கட்டின கதையெல்லாம் இல்ல, கப்சாவெல்லாம் இல்ல. திருமலை Quran ல இடம் பெற்றிருக்கக்கூடிய அல்லாஹ் சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள். அதுல நம்ம என்ன வழங்கணும்? இதுல இருந்து அவருக்கு இத்தனை வயசு வரைக்கும் குழந்தை இல்லாம இருந்திருக்கு. இத்தனை வயசு வரைக்கும் குழந்தை இல்லாம, எத்தனை வயசு வரைக்கும்? மனைவி தளர்ந்து போற வரைக்கும், தலைமுடி நரைச்சு போற வரைக்கும், இப்ப எப்படி எனக்கு குழந்தை உண்டாகும் அவரே சந்தேகிக்கிற வயசு வரைக்கும் ஒரு குழந்தை இல்லை. குழந்தை வேணும் ஒவ்வொருத்தரும் எப்படி ஆசைப்படுவாங்க. அப்படி ஒரு ஆசைப்பட்ட ஒரு நபிக்கு வந்து அந்த மாதிரி குழந்தை உண்டாகலைன்னா எவ்வளவு கஷ்டப்படுவாரு. ஆனா உண்டாக்கிற முடியல. நம்ம தான் நபியில, நம்ம மகான் ஆயிட்டோம்ல, மகானுக்கு தான் எல்லாம் முடியுமே. சாதாரண சின்ன சின்ன மகான்கள்லாம் பெரிய பெரிய வேலை செய்யும் போது பெரிய மகான் எவ்வளவு பெரிய வேலை செய்யலாம் அப்படி நினைச்சுக்கிட்டு அவருக்கு ஒரு குழந்தை உண்டாக்கிற முடிஞ்சா முடியல. அவர் விரட்டி எறிஞ்சு போயிட்டார், விட்டுட்டார். மரியமுக்கு அல்ல அதிசயமா அருள் புரிஞ்ச பார்த்துவிட்டு திரும்ப ஒரு அல்லட மனு போடுறார். அல்ல எனக்கு தரத்தான் வேணும். இந்த மரியமுக்கு அதிசயமா கொடுத்ததை பார்த்து தான் அவர் அல்லாஹ் வந்து இப்படியும் தருவான், தள்ளாத வயசுலையும் தருவான்னு நம்பிக்கை கொண்டு அல்லாட்ட கேட்கிறார். அப்ப இங்கேயும் நம்ம விளங்குறோம், அவர் நம்மள மாதிரி தான் இருந்திருக்கிறார். மனிதர் என்ற நிலையிலிருந்து அவற்றை மாற்றம் எதுவும் வரவே இல்லை. அது மட்டும் இல்ல, மரியமுடைய இடத்துக்கு போறாருல, அங்க விதவிதமான உணவுகள் இருக்குதுல்ல, உணவு இருக்குது. இந்த உணவு ஏதுன்னு கேட்கணும், கண்டுபிடிச்சிட வேண்டியான. அங்க போய் ஏது இந்த உணவுலாம் ஏதுன்னு கேட்கிறாரு. உணவுலாம் ஏதுன்னு எப்படி கேட்கிறாரு? அவருக்கு தெரியல, சொன்னதான் தெரியும். யார் அந்த உணவு வாங்கினாங்களோ அவங்க சொன்னாதான் அவருக்கு அல்லாட்டு வந்து தெரியுமே தவிர இல்லைன்னா தெரியல. அன்னாளைக்கு ஹாதான்னு கேட்கிறாரு, இது எப்படி உனக்கு வந்தது? அப்ப அதுலயே ஒரு மனிதராக இருக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். இதுக்கு பிறகு அல்லாஹ் குழந்தையை தந்த பிறகு தன்னுடைய மனைவியின் வயிற்றுல கரு இருக்குது. ஆனா என்ன செய்யல, அவரால கண்டுபிடிக்க முடியல. கரு இருக்கு நல்லா சொல்லிவிட்டான். அல்லாஹ் சொன்ன பிறகு நீ அப்பன் ஆயிட்ட, உன் பொண்டாட்டி அம்மா வாயாச்சு அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு பிறகு ஆச்சு நம்பினாரா? இல்ல, எனக்கு சான்று வேணும். அப்ப கருவறையில உள்ளது ஸ்கேன் பண்ணி பார்க்க தெரியல, கர்ப்பப்பையில என்ன இருக்குன்னு இப்படி பார்வையில வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம்ல. இவங்க என்ன பண்றாங்க, கிறிஸ்தான் கதை கதைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாராம். ஒருத்தர் வந்து அப்துல் காதர் ஜிலானிட்ட வந்தவுடனே அவர் மூஞ்ச பார்த்தோன்னு சொல்லிவிட்டாராம், உனக்கு வந்து 12 புள்ள பிறக்கும். அதுல கண்டுபிடிக்கிற ஸ்கேன் பண்றாரு பாருங்க அப்துல் காதர் ஜிலானி. அவர் ஸ்கேன் பண்ணி பாக்குறாரு. கல்யாணம் பண்ணாத ஒருத்தனை பார்த்து கரெக்டா ஸ்கேன் பண்ணி சொல்றாரு, 12 புள்ள பிறக்கும், 6 ஆம்பளை புள்ள, 6 பொம்பளை புள்ள. இந்த 6 ஆம்பளை புள்ள என்ன செய்யும்னா Quran ஐ மனனம் செய்யும், Quran ஐ மனனம் செய்ய பெரிய ஆலிம்கள் ஆகும், பெரிய மார்க்க அறிஞர்களா விற்பனர்களா திகழும் என்றெல்லாம் அவர் சொன்னாரு. அது மாதிரி நடந்ததுன்னு எழுதிக்கிறான்.
இது என்னடா இது, இந்த வயிற்றுல இருக்கிறது நபிக்கு தெரியல, அவர் கொண்டாட்டி வயிற்றுல உண்டான குழந்தைய வந்து நபிக்கு கண்டுபிடிக்க தெரியல. இவர் என்ன செய்யறாரு? மூஞ்ச பார்த்த உடனே உனக்கு இத்தனை புள்ள பிறக்கும், இத்தனை நாளைக்கு பிறகு பிறக்கும், இன்னொன்னு சிவத்துல அது இருக்கும் அப்படின்லாம் சொன்னார்னு கதை எழுதி வச்சுக்கிறாங்க. இந்த கதையை நம்பி நம்ம என்ன செய்யறோம்? மூழுது எல்லாத்துலயும் எழுதி வச்சுக்கிறோம், நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த காலத்துல மாலைகள், ராஜாமணி மாலை, மொய்தி மாலை, கஞ்சுல் கராமாத்து, சாகுல மீதாண்டவர் சரித்திரம் எல்லாத்துலயும் இருக்கு. இந்த மாதிரி கிஸ்ஸாக்களை படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து பொய்ன்னு உங்களுக்கு வழங்கலையா? Islam த்துல இப்படிலாம் சாத்தியம் இல்லைன்னு உங்களுக்கு வழங்கலையா? ஜக்கரியா நபிக்கு மேலையா இந்த மாதிரியான மகான்கள் எல்லாம் அவருக்கு இல்லாத ஒரு ஆற்றலா இவர்களுக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு செஞ்சு பார்க்க வேண்டாமா? அப்பதான் நம்ம விளங்குறோம், மனுஷன் மனுஷன் தான், அல்லாஹ் அல்லாஹ் தான். என்னதான் நல்ல நிலைக்கு வந்தாலும் சரி, அல்லாஹ் வந்து தன்னுடைய அதிகாரத்தை யாருக்கும் பங்கு வச்சு கொடுக்கறது கிடையாது. அடிமையில சிறந்த அடிமைன்னு வேணா ஏத்துக்கிறவானே தவிர அவன் செய்யற டியூட்டி ஒண்ணு இருக்கு பாருங்க, அதை யாருக்கும் தரமாட்டான். அவன் செய்யறது அவன் வேலை வாங்குவானே தவிர அவன் உங்களை வந்து அவன் செய்யற வேலையை தரக்கூடியவராக ஒரு பொறுப்பை தந்து நியமிக்கவே மாட்டான். குழந்தை தர்றது, மழை இறக்குறது, வறுமை போக்குறது, நோய் நீக்கிறது, இதெல்லாம் அவனுடைய அதிகாரம். இதெல்லாம் கொடுக்கமா சொன்னது செய்யா. மகான்டா என்ன அர்த்தம்? நான் 4 ரக்காத்து தொழுவுறதுக்கு தாளம் போடுவேன், அவர் 20 ரக்காத்து 18 ரக்காத்து கஷ்டமாம தொழுவார், அல்லாவுக்கு அர்ப்பணிச்சுக்கிறார். அல்லாவுக்காக நல்ல அடிமையா இருப்பார்னு தான் விளங்கிக்கிற முடியுமே தவிர நம்ம முன்பின் சுண்ணத்துக்களை தொழுவ மாட்டோம். அவர் மகான் என்ன செய்வாரு? ஆனா கரெக்டா செய்வாரு. நம்ம கடமையான நோம்புக்கு மட்டும்தான் வைக்குவோம், அதுக்கு மேல உள்ள வியாழன் நோம்பு வைக்க மாட்டோம், மாசம் 3 நோம்பு வைக்க மாட்டோம். மகான் என்ன பண்ணுவாரு? நல்ல அடிமையா இருப்பார். மகான் மகான்டா என்ன அர்த்தம்னு கேட்டா, நம்மளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அல்லாவுக்கு அடிமைத்தனத்தை காட்டுவோம். மகான்கிறவர் ரொம்ப அடிமையா இருப்பார். இதுக்குத்தான் அல்லாஹ் மகான் ஒத்துக்குருவானே தவிர அல்லாஹ் என்ன செய்வானோ அதை செய்யக்கூடியவராக மகான் ஆக்க மாட்டான், எந்த மகானை ஆக்க மாட்டான். அப்படி ஆக்குனது இல்லைங்கிறதுக்காக வேண்டி இந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல இருந்து நம்ம செய்யறோம் இந்த ஒரு சம்பவத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். இதை விட ரொம்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு சம்பவம், உலக இஸ்லாமிய வரலாற்றுல முக்கியமான அடிப்படையாக திகழ்ற சம்பவம் யூனுஸ் நபியுடைய சம்பவம். உங்களுக்கு தான் தெரியும், யூனுஸ் நபின்னா எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அவர் மீன் வயிற்றுல இருந்த நபி, 40 நாள் எல்லாம் சிறை வச்சுட்டான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று அவர் சொல்லி தப்பிச்சார்னு தெரியும். அவருடைய வரலாறு என்ன? யூனுஸ் நபிக்கும் அந்த மீன் வயிற்றுல போனதுக்கு என்ன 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 பின்னணி என்ன? இதை நீங்க விளங்குனீங்கன்னா அல்லாங்கிறவன் யாரு, மகான்கிறது யார், ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போயிரும். அங்க என்ன நடக்குது? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு சமுதாயத்துக்கு அல்லாஹ் நபியை அனுப்புறான். பெரிய சமுதாயம், 1,00,000 பேரான். அந்த சமுதாயத்துல நம்பரையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எந்த சமுதாயத்தை நம்பர் சொல்லவே இல்லை அல்லாஹ். எந்த ஒரு சமுதாயத்திலையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் எத்தனை பேருக்கு நபி அதான் தெரியாது, எத்தனை பேர் நமக்கு தெரியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் எத்தனை பேருக்கு நபி அனுப்பப்பட்டாரு தெரியாது. நூஹ் நபி எத்தனை பேருக்கு நபி, இத்தனை வருஷம் அவருக்கு சொல்லப்படுறதை தவிர இத்தனை நபருக்கு நபி அனுப்பப்பட்டதா சொல்லவே இல்லை. இந்த யூனுஸ் நபிக்கு மட்டும்தான் அல்லாஹ் சொல்றான், அர்சல்நாஹு இலா மிஅத்தி அல்ஃபின் அவ் யஸீதுன், 1,00,000க்கு மேற்பட்ட மக்களுக்கு நபியாக அனுப்பினோம். அன்னைக்கு 1,00,000 கூட பெரிய நம்பர்.
இன்னைக்கு 1 லட்சம் உங்களுக்கு சின்ன நம்பரா இருக்கலாம். அன்னைக்கு 1 லட்சம்ங்கிறது உலக ஜனத்தொகை 5-6 லட்சம் தான் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். இன்னைக்கு நம்ம 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் 30 கோடி, இன்னைக்கு 100 கோடி. பாகிஸ்தானும் சேர்ந்த இந்தியாவுல, பாகிஸ்தானும் சேர்ந்த இந்தியாவுல எவ்வளவு ஜனத்தொகை? பாரதியார் படிக்கும் போது 30 கோடி முகமுடி ஆளுங்கிறாரு. 30 கோடி பேர் தான் அன்னைக்கு இருந்தான். எதை பங்களாதேஷ், பாகிஸ்தான், இந்தியாவில சேர்த்து. இப்ப 30,000 எத்தனை மடங்கா இருக்குது? அது ரெண்டும் சேர்த்து பார்த்தா 140 150 கோடி ஆச்சு. 150 கோடி தான் இப்ப 5 மடங்கு 5 டைம்ஸ் பெருகி இருக்கிறோம். அப்ப யூனுஸ் நபி காலத்துக்கு போனா என்ன ஆயிருக்கும், எங்க போயிருக்கும்? 1 லட்சங்கிற பெரிய நம்பர், பயங்கரமான நம்பர். அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெரிய சமுதாயத்துக்கு அனுப்பப்படுறாங்க. 1 லட்சம் பேர் கொண்ட இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டில அந்த காலத்துல கிடையாது. சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கும். கிராமத்துல 50 வீடு இருக்கும், அங்கிட்டு ஒரு 20 வீடு இருக்கும், இங்கிட்டு ஒரு 30 வீடு இருக்கும். அப்ப எவ்வளவு பெரிய மக்கள் தொகைக்கு அவர் அனுப்பப்பட்டாருங்கிற நீங்க நினைச்சு பார்க்கணும். அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்றாங்க. பிரச்சாரம் பண்ணா கொஞ்சம் பேர் கேட்டாங்க, கொஞ்சம் பேர் கேட்கல, நிறைய பேர் கேட்கல, பெரும்பாலானவர்கள் கேட்கல, எல்லாம் எதிர்க்கிறாங்க. இவரும் எவ்வளவு பண்ணி பண்ணி பார்த்தாரு, ஒண்ணுமே நடக்கல. கடைசி என்ன பண்ணிட்டாரு, யா அல்லாஹ், இவங்க சரிப்பட்டு வரமாட்டாங்க, இவங்களை முடிச்சு போடு. எல்லா நபிமார்களும் இப்படி பண்ணிருக்கிறாங்க. பெரும்பாலான நபிமார்கள் வந்து தோல்வியை அடையும் போதெல்லாம் இந்த மாதிரி ஃபத்வா பண்ணிட்டு போயிடுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அப்படி பண்ணாத நபி நம்ம பார்த்த வரைக்கும். ஆட்சியில் இருந்த தாவூது, சுலைமான் போன்றவர்கள்லாம் அப்படி பண்ணல. இப்ராஹிம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எல்லாம் பண்ணல. நூஹ் நபி பண்றாங்க, லூத் நபி பண்றாங்க. அதே மாதிரி பண்ண நபியில இவர் ஒரு ஆள், யூனுஸ் நபி. அவர் என்ன பண்றாரு, நீங்க சரிப்பட்டு வர மாட்டாங்க, நீ ஏதாவது அவங்களை முடிச்சு போடு, நல்லடியார்களை மட்டும் வை அப்படின்னு கேட்டுறாரு. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், சரி அவர்களை அழிச்சிருவோம், நீ வந்து உன்னுடைய குடும்பத்தாரையும் உன்னை ஏத்துக்கொண்டவங்களையும் கூட்டிக்கிட்டு ஊரை காலி பண்ணி போயிரு, ஊரை விட்டு காலி பண்ணிடு, உன் பகுதியை விட்டு காலி பண்ணிடு, கம்ப்ளீட் அழிச்சு போடுறேன் போ அப்படின்ட்டான். இவர் வந்து என்ன செய்யறாரு, ஊர்ல எல்லாத்தையும் சொல்லிவிட்டு முடிஞ்சு போச்சு, நம்ம வேலை முடிஞ்சு விட்டது, இனிமே ஒரு பயிலும் வர்ற மாதிரி தெரியல, நாங்க போறோம், நீங்க நாசமா போக போறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு டிக்ளேர் பண்ணிட்டு இவர் பாட்டு கூட்டத்தார கூட்டிட்டு போயிட்டார். ஊரை விட்டு காலி ஆயிட்டார். காலி ஆகி போன உடனே அல்லாஹ்வுடைய அந்த வேதனை எப்படி வருதுன்னு கேட்டா சில அறிகுறிகளோட, அதே மேகமெல்லாம் அப்படி கருக்குது, வானமெல்லாம் சிவப்பு நிறமா மாறுது. இவங்களுக்கு பயமாயிருச்சு. யாருக்கு? யாரு யூனுஸ் நபியை மறுத்தாங்களோ அந்த சமுதாயத்துக்கு பயமாயிருச்சு. உடனே ஊர் கூட்டத்தை கூட்டி விட்டாங்க. எல்லாம் ஊர் கூட்டத்தை கூட்டி, சொன்னது கரெக்டா இருக்கும் போல இருக்கு, அழிஞ்சிரும் போல இருக்கு, என்னமோ அதான் போடுற மாதிரி தெரியுது, அவர் சொன்னது மாதிரி இப்ப நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயப்படுறாங்க. Quran ல உள்ளது உழுமை எல்லாம் வந்து ஊர்ல உள்ளவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம், ஒருத்தன் இருக்கிறான், யார பத்தி யூனுஸ் எச்சரிச்சாரோ அவன் இருக்கிறான்னு தெரியுது, கரெக்டா காட்டுறான், ஒரு சூப்பர் பவர் இருக்கிறான், ஒரு கடவுள் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அழுது புரண்டு தௌபா செஞ்சு அவங்க யூனுஸையும் அல்லாஹ்வுடைய ரசூலா ஏத்துக்கிட்டாங்க. யூனுஸுக்கு தெரியாமலேயே அல்லாஹ்வை தங்களுடைய ரட்சகனா ஏத்துக்கிட்டாங்க.
அல்லாஹ்வுக்கு தெரியுமா? யூனுசுக்கு தான் தெரியாது. பார்த்தா அல்லாஹ் என்ன பண்ணா, திருந்திட்டாங்க மரம் என்ன பண்றது, அதாபு நீக்கி விட்டான். அப்படி மேகம் வந்தது அப்படியே நெஞ்சிருச்சு, மழை போல வந்தது பனி போல விலகிருச்சுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி விலகி போயிடுச்சு, ஒண்ணுமில்லாம போயிடுச்சு.
திருக்குரான் தமிழாக்கம் P Jainul Abdeen வெளிவந்துவிட்டது. 8வது பதிப்பு. அனைவருக்கும் புரியும் எளிய நடை, தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள், கலை சொற்களின் விளக்கங்கள். திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு.